அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிஒன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி Mdasi Kitchen வீடியோவில் இந்த ஹாட் சம்மர் சீசனில் நம்ம என்னென்ன ஃபுட்டு சாப்பிட்டா நம்மளுடைய உடம்பை வந்து ஹீட் தாக்காமல் நம்ம கூலாக நம்ம பாடியை எப்படி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். என்னுடைய வீடியோஸ்க்கு நியூ வியூவர்ஸாக இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. அப்படியே ஒரு லைக்கும் போட்டுக்காங்க. இது கீரை, ரெண்டு விதமான கீரை, சிவப்பு கீரையும் அப்புறமா வந்து சிறுகீரை, அந்த ரெண்டு கீரையும் நான் எடுத்துக்கிட்டேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது கூட வந்து சிறுபருப்பு, பச்சை மிளகா, வெள்ளைப்பூண்டு, சீரகம், அதோட இந்த கழுவி வச்ச இந்த நம்ம கீரையும் சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அரை கிளாஸ் கூட போதும். அப்புறம் நம்ம குக்கர் மூடி வச்சுட்டு விசில் வச்சுக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, மஞ்சள் பொடியும் சேர்த்துக்காங்க. நிறைய வந்து நம்ம தண்ணி சேர்க்கும்போது அது வந்து குழம்பு மாதிரி ஆகிடும். நம்ம கூட்டு செய்ய போகிறோம், அதனால் தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சு க்ளோஸ் பண்ணிக்காங்க. அவ்வளோதான். ஒரு ஒரு விசில் ரெண்டு, ஏன்னா சிறுபருப்பு இல்லையா, சீக்கிரம் வெந்துடும். ரெண்டு விசில் வரும்போது நம்ம எடுத்துக்கலாம், ரிமூவ் பண்ணிக்கலாம் விசிலை. இப்போ வந்து நான் வந்து இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நெய் கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் ஆயிலும் இது கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கடுகு வந்து வெடிக்கணும். ஆயில் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு வெடிக்கணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அப்புறம் சீரகம் கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் காஞ்ச மிளகா அதையும் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு வெள்ளைப்பூண்டு வந்து நான் இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக காயப்பொடி. நம்மளுக்கு வந்து இந்த தாளிப்பு எவ்வளோ நம்ம நல்லா கொடுக்குமோ அப் அப்போ தான் நம்மளுக்கு வந்து கூட்டோ குழம்போ வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் நல்லா செவக்கணும், இது வெள்ளைப்பூண்டு வந்து செவக்கணும். அப்புறமா நம்ம இதை வந்து இந்த கீரையில் கொட்டிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம நல்லா வந்து சோறு வடித்த சோறு கூட நம்ம இதை வச்சு சாப்பிடும்போது இந்த வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் நான் வந்து ஒரு ஜூஸ் தயார் பண்ணிக்கிட்டேன். எலுமிச்சம்பழம், அப்புறம் இது பெருஞ்சீரகம், சீரகமும் வறுத்து வச்சுருக்கேன். இந்த புதினா இலை முதல்ல வந்து இந்த பெருஞ்சீரகம், சீரகம், புதினாவை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா வந்து கொஞ்சம் மை போல் அரைச்சிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து குடி ஜூஸ் குடிக்கும்போது வாயில் சீரகம்லாம் வராது. இந்த எலுமிச்சம்பழத்தையும் ஒரு பத்து எலுமிச்சம்பழத்தை எடுத்து புழிஞ்சி இந்த இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மிக்சரோடு சேர்த்துக்கிட்டு ஒரு ஐஸ் ட்ரேயில் போட்டு நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா இந்த லிக் இந்த பேஸ்ட் எல்லாமே நம்ம ஐஸ் ட்ரேயில் போட்டுட்டு நம்ம டீஃப்ராஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா குழந்தைங்க வந்து ஸ்கூல்லேருந்து வரும்போது நம்ம இதிலேருந்து ஒரு க்யூப்ஸோ ரெண்டு க்யூப்ஸோ போட்டு நம்ம வந்து ஜூஸ் வந்து ஈஸியாக பண்ணிக்கலாம்.
குழந்தைங்க கூட பண்ணிக்குவாங்க. அவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து வீட்டில் வந்து டீஃப்ராஸ்ட் பண்ணி வைக்கும்போது மிச்சம் உள்ள இந்த பேஸ்ட்டை வந்து நான் வந்து ஜூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ தண்ணி நம்ம கொஞ்சம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து இந்த மிக்சரை எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். இன்னும் இதில் எலுமிச்சம்பழம், சீரகம், பெருஞ்சீரகம், புதினா இலை எல்லாமே இருக்குது. இது டைஜஷனுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த எல்லா பொருளும் வந்து நம்மளுக்கு ஈஸியாக வந்து டைஜஷன் ஆகிடும். இது கூட வந்து ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துக்காங்க. உங்களுக்கு சுகர் வேண்டாம்னா சுகர் இல்லாமல் கூட நீங்கள் குடிக்கலாம். ஒயிட் சுகர் வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சாச்சு. நல்லா கூலிங் ஆயிரும். ஒன் ஹவர் டூ ஹவர் வைக்கும்போது நம்மளுக்கு வந்து ஜூஸ் குடிக்க வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் வந்து ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம கொடை கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து கூலிங் எஃபெக்டை கொடுக்கும். அப்புறம் இது கூட நான் சப்ஜா விதை வந்து நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கலாம். ஏன்னா சப்ஜா விதையும் நம்மளுக்கு ரொம்ப வந்து வயிற்றுக்கு வந்து குளிர்ச்சியை தரும். இந்த ஹாட்டான இந்த சம்மர் சீசனில் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்புறம் என்ன பாருங்கள், இது வந்து நான் டீஃப்ராஸ்ட் பண்ணி ஜிப்லாக் பேக்கில் இந்த மாதிரி க்யூப்ஸ் நம்ம போட்டு வைக்கும்போது ஈஸியாக நம்ம வந்து ஜூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக ஜூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம வந்து இந்த ஹாட் சீசனில் வந்து நம்ம தயிர் சாதம், ஆமாம், அப்புறம் எலுமிச்சம்பழம் சாதம், இதெல்லாம் வந்து நமக்கு ஈஸியாகவும் முடிஞ்சிடும். ஈவன் ஆஃபீஸ் போயிட்டு வர்றவங்க கூட ஈஸியாக இது பண்ணி சாப்பிட்றலாம். அப்புறம் தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். மூணு லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கும். டீஹைட்ரேஷன் வந்து ஆனால் வந்து உடம்புக்கு வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. பாருங்கள், சின்ன குழந்தைங்களுக்கு கூட நம்ம வந்து பாட்டில்ஸில் வந்து தண்ணி போட்டு வைக்கும்போது, ஜூஸஸ் இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது அவங்க குடிப்பாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.